பாப்பா டீ போட்டுட்ருக்கா. வீட்டு பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்கு. நைட் வந்து சரியாக தெரியல, நல்லாயிருக்கு. வீட்டு முன்னாடி அப்படி தான் இருக்குது. செம்ம ஹைட்டுங்க வாழை மரம். தென்னை மரம் ஹைட்டுக்கு இருக்குது வாழை மரம். நான் இவ்வளோ ஹைட்டு வாழை மரம்லாம் பார்த்ததே இல்லை நான். எல்லா ட்ரெஸ்ஸும் காய போட்டிருக்காங்க. மழையாக இருக்குது. குட் மார்னிங், வணக்கம். மாடியில் ஃபுல்லாக தண்ணி நின்றுட்டு அது க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
கிலோ 200 ரூபாவா? கிலோ 200 ரூபா.
250 ரூபா தான் மொத்தம். இல்லை, 20 ரூபா லாபம், இது 5 ரூபா லாபம், வேறு ஒன்றும் கிடையாது.
சிக்கன் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரைன்ற பேர் நான். சிக்கன் ஃப்ரை இல்லை, இது ஃபிஷ் ஃப்ரை.
ஹாய் காய்ஸ், நம்ம வந்து இப்பதான் எழுந்து ப்ரஷ் பண்ண பின்னாடி வாங்க.
ஆ.
இந்த எடுத்துட்டு.
இது ஒரே மீன் 2 கிலோ இருக்குது போல.
ஒரு பக்கம் எடுங்க பாப்பா.
ஷூ தான் போட்டு வந்தேன்.
அப்படி வந்து அம்மா கோலம் போடுறத காட்டலாம். வா. அம்மா கோலம்.
இப்போ வந்து அக்கா வந்து அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
எல்லாமே ஓப்பன் பண்ணுவாமா? இந்த பொண்ணு நல்லா பண்ணுவாமா?
இப்போ வந்து பிருந்தக்கா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணின்னு இருக்காங்க. இவ வெட்டி ஆஃபீஸர், இவங்க கோலம் ஆர்டிஸ்டர் ரெண்டு பேரும். இவங்க வீட்டு ஓனர்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பாடு மீன் சாப்பாடு மாதிரி ஆயிடுச்சுப்பா.
வீட்டு ஓனர்.
எத்தனை வீட்டுக்கு தான் ஓனர்னே தெரியலையே, எங்க போனாலும் இதே சொல்றாங்க.
ஓனர் ஓனர் தானே சொல்ல முடியும்.
முடிஞ்சுதா பொம்மா கோலம்?
மாடுதா?
என்னம்மா பண்ணிட்டு வர?
இதோ ரூம் மாட்டுக்கு தேடாம பண்ணிட்டேன்.
மாமா வந்து என்ன மாமா வாங்கிட்டு வந்துக்கிற? மட்டனா சிக்கனா?
Mutton chicken.
Mutton chicken ரெண்டுமே வா. ஓகே, வீட்டில் ஃபிஷ் வாங்கி வச்சுட்டு போயிருக்க. இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
நான் பக்கத்தில்.
இப்போ குட்டி என்ன செலவு பண்ணுற? பூஜை பாத்திரம் தேய்க்கிறீங்களா? எப்போவுமே செய்வியா? நீ தான் செய்கிறியா செல்லம்? எப்பவுமே செய்வியா? குட் கேர்ள்ரா செல்லம், நீ மம்மிக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுற செல்லம். ஓ மனுஷன் பாமா, மழை வந்துனே இருக்குது, அப்படியே போயினே வந்துனே இருக்கிறார் பாப்பா. மழையிலேயே எல்லா வேலையும் நடக்குதுங்க இங்கே.
ரெயின் கோட் போட்டு பண்ணேப்பா. அப்படியே அங்கேயே அங்கேயே இருந்து வாங்கிக்கோமா, காட்டிட்டு வாங்கிக்கோமா. அந்த ரெயின் கோட் அங்கேயே வச்சுட்டோப்பா. வீடே இன்னொரு மாதிரி.
என்ன பூக்குட்டி, என்ன பண்ணுறீங்க?
சாமான் தேய்ச்சி, விளக்கு சாமான் தேய்ச்சி முடிச்சாச்சு. அங்கங்கே அழுக்கா இருக்கு, அதான் தேய்ச்சி.
ம், சூப்பர் சூப்பர் செல்லம். ம்.
Hi friends.
Hi friends.
Hi friends, நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? நான் வந்து சாப்பிடல, வேலை செஞ்சுட்டு தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிடலாம், வீட்டுக்கு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். ஓகே, பாய். மழையில சாமான் கழுவுறது.
ஆல்ரெடி மண்டை சொட்டப்பா மொத்தம் தேய்ச்சி சும்மா அப்படியே அதே.
இப்போ வந்து தீபாவளியோட ஸ்பெஷலான எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். டேடி வந்து அழகாக எங்கள் எல்லாரையும் உட்கார வச்சு எண்ணெய் தேய்ச்சி விட்டார். என்ன தான் வீட்டில் நிறைய குட்டீஸ் இருந்தாலும் எப்போவுமே வந்து டேடிக்கு நான்னா கொஞ்சம் ஸ்பெஷல். அதால் வந்து என்னை கொஞ்சிட்டே இருந்தாங்க. அது பார்த்துட்டு இவங்க 3 பேரும் வந்து என்னடா இது அவளை மட்டும் இப்படி பண்ணுறாங்களேன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் எனக்கே பண்ணிட்டு இருந்தால அவள் தான் நம்ம எழுந்து போயிடலாம் போலன்ற அளவுக்கு ஆகிட்டாங்க அவங்க 3 பேரும். டேடியுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். ஏன்னா ஆஃப்டர் அ லாங் டைம் வந்து நாங்கள் போயிருக்கோம் வீட்டுக்கு. நாங்கள் போனதுலேருந்து கொஞ்ச நேரம் கூட அவர் ரெஸ்ட்டே எடுக்கல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு என்ன வேணும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தார். என்ன தான் எனக்கு அப்புறம் 5 பேர் இருந்தாலும் எனக்கு வீட்டில் கொடுக்குற ஒரு லவ் அண்ட் சப்போர்ட் எப்பவுமே வந்து வேறு தான். அந்த ஒரு இதுக்காகவே எப்பவுமே இவங்க எல்லாருக்கும் ட்ரூவாக இருக்கணுன்றது எனக்கு ரிமைண்ட் ஆகிட்டே இருக்கும். டேடின்னு சொல்கிறது ஒரு வார்த்தை மட்டும் இல்லை, அந்த வார்த்தைக்கு ஒரு 100% ஜஸ்டிஸ் கொடுக்குற ஒரு பர்சன் தான் வந்து குட்டியப்பா. வீட்டில் வந்து என்ன தான் சித்தப்பா பெரியப்பான்றது இருக்கிறது வேறு, பட் இருந்தாலும் என்ன இருந்தாலும் ஓன் டேட் மாதிரி ஒரு ஃபீல் தர ஒரு பர்சன் அவர். கேர் பண்ணிக்கிறதா இருந்தாலும் சரி, பார்த்துக்கிறது எல்லாத்துலேயுமே வந்து அப்பா எனக்கு எந்த அளவுக்கு பண்ணுவாரோ அதே அளவுக்கு தான் வந்து குட்டியப்பா. அதே மாதிரி தான் வந்து சூரியம்மாவும் என்னை வந்து நதியம்மா எந்த அளவுக்கு பார்த்துப்பாங்களோ அதே அளவுக்கு தான் அவங்களும். இவங்க 2 பேருமே வந்து இவங்க எப்படி ஒரு கப்புள் ஆஃப் மம்மி டேடியோ அந்த மாதிரி தான் அவங்க. நான் அது வந்து எப்போவுமே ஒரு ப்ரௌடாக சொல்லிப்பேன். எனக்கு வந்து நதியம்மாவை விட நான் வந்து அவங்கள தான் வந்து சின்ன வயசுலேருந்து மம்மி டேடின்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவங்க 2 பேருக்கும் என் மேலே ஒரு பாசம். இது மாதிரி உங்களை பற்றி சொல்லணுன்னா இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
மட்டன் குழம்பு இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு, இட்லி ரெடி ஆகிட்டுருக்கு, வடைக்கு மாவு, இது உளுந்து வடை, கடலை வடை இருக்குது.
மட்டன் குழம்பா சிக்கன் குழம்பு.
இது மத்தியானத்துக்கு சிக்கன் இருக்குது. அப்புறம் மீன் எங்கம்மா? மீன் ரெடி ஆகிட்டுருக்கு.
அக்கா.
மாட்டினா கோவிந்தா.
எங்களுக்கு எண்ணெய் வச்சு விட்டுட்டு டேடிங்க ரெண்டு பேரும் அவங்களே மாற்றி மாற்றி எண்ணெய் வச்சுட்டு ஃபன் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஸ்ரீ பாப்பா என்ன பண்ற?
இது ரொம்ப சின்ன ஊதுவத்தியா இருக்கு, பயமா இருக்கு வெடிக்கிறதுக்கு. அது வெடிக்காது போல.
அவ்வளோ நேரம் பாப்பாங்களாம் பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நான் போய் பட்டாசு வெடிக்கலான்னு போனப்போ அது ஊதுவத்தி ரொம்ப சின்னதாக இருக்குது, பத்துதா இல்லையானே தெரியல, பயந்துட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு டேடி ஒரு கல் எடுத்துகிட்டு வந்து வச்சார். அது பார்த்துட்டு குட்டீஸ்லாம் என் கூட ஒரே சண்டை, அது என்ன உனக்கு மட்டும் ஸ்பெஷலாக கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க.
சாமி கும்பிடலாம்.
சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு தாத்தாக்காக ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வர வரேன்ட்டு அவங்க ரொம்ப லேட் பண்ணாங்க. மழை வேறு நின்று நின்று வந்துட்டு இருந்தாங்க. கஷ்டப்பட்டு அம்மா எல்லாத்தையும் செஞ்சு ரெடியாக வச்சுருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, எங்களுக்கு தான் பசிக்கவே இல்லை. அன்றைக்கும் வேறு மார்னிங் லேட்டாக வேறு சாப்பிட்டோமா, அதால் சுத்தமாக அன்றைக்கி பசிக்கவே இல்லை.
லேட்டாக சாப்பிட்டது இல்லை பாப்பா.
தாத்தா
கிளைமேட் ஒரு மாதிரி இருந்ததில்ல, மழை பெஞ்சிட்டே இருந்தது, எண்ணெய் வச்சு குளிச்சிங்க, நைட்டில் ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தீங்க. அதுதான் அந்த பசி இல்லாததுக்கு காரணம்.
அவ்வளோவா எங்களுக்கு பசிக்கவே இல்லை. தாத்தா லேட்டாக வந்ததில் அது எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஏன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு லேட்டாச்சு. சரி தாத்தா வர லேட் ஆகுற அந்த டைமை வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு நாங்கள் கொஞ்சம் ஜாலியாக ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் மாற்றி மாற்றி கால்லெல்லாம் விழுந்துட்டு ப்ளெஸ்ஸிங்லாம் வாங்கிட்டு, என்ன தான் வந்து ப்ளெஸ்ஸிங்க்காக காலில் விழுந்தாலும் அதுக்கப்புறம் இருக்க ஒரு ஃபன்னே வந்து பெரியவங்க நம்மளுக்கு காசு கொடுக்குறது தான்.
பிளெஸ்ஸிங் வாங்கிக்கிட்டு.
அதுலேயே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. பெரிய பொண்ணுன்னு எனக்கு மட்டும் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்ட்டு சின்ன பசங்களாம் என்னை அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இவ வீட்டில் ஃபஸ்ட்டாக பிறந்துட்டு எல்லாத்துலேயும் இவளுக்கே நிறைய பண்ணுறாங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த எல்லா எக்ஸ்ட்ரா கேருக்கும் காரணம் வந்து நம்ம ஃபஸ்ட்டாக பிறந்தது மட்டும் இல்லை, சின்ன வயசுலேருந்தே அவங்க நம்மளை பார்த்த விதம், நம்ம அவங்க கூட இருந்தது, அது எல்லாம் தான் வந்து இப்போ இந்த கேருக்கெலாம் காரணம். அதுவுமே ஃபேமிலியில் பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டு. இப்போ மம்மி ஜென்ரேஷனுக்கு அடுத்து ஒரு ஜென்ரேஷன் வருதுன்னா அதில் வந்து டேடி வீட்டு சைடும் சரியும் மம்மி வீட்டு சைடும் சரி, நான் தான் வந்து ஃபஸ்ட்டு பேபி. ஸோ எனக்கு அடுத்தது வந்து பிருந்தா வரத்துக்கு ஒரு 3 இயர்ஸ் கேப் இருந்ததால் அந்த டைமில் வந்து சூரி மம்மி, நித்தி மம்மி, மாமா, அவங்க மாமாலாம் வந்து சின்ன பையனாக இருந்திருப்பாங்க. சூரி மம்மி, நித்தி மம்மிலாம் வந்து அவங்க ஒரு டீனேஜர், ஒரு அந்த ஒரு யங் அப்போ தான் வந்து அந்த ஸ்டேஜில் இருக்கிறதால வீட்டில் ஒரு குட்டி பாப்பா இருந்தால் எப்படி இருக்கும், அது நமக்குமே வந்து ஒரு ஜாலி தானே. அப்படி அவங்க என்னை கேர் பண்ணிக்க ஆரம்பிச்சது தான் இன்றைக்கி அவங்க ஒரு அடல்ட்ஹுட்டுக்கு வந்த பிறகுமே இன்னமும் அந்த ஒரு சைல்ட்ஹுட் மென்டாலிட்டியிலே பார்க்குறதுக்கு காரணம்.
அக்கா தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் சின்ன பொண்ணுலடா நீ.
எங்க அம்மா
சரி, உங்க அம்மா போய் கொடுக்க சொல்லு, உங்க அம்மா போய் கொடுக்க சொல்லு. விஷயமா நல்லா இருக்கணும் சொல்லலாம்.
எல்லாரும் எல்லா நலன்களும் எல்லா வளங்களும்
பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம்.
நலமுடன் வாழ வாழ்த்துகிறோம்.
இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நீங்களே கைது.
அம்மா அப்பா கடைசி வரையும் பத்திரமா பார்த்துக்கணும்.
ஜெசிகாவுக்கு 50 ரூபா. ஆ?
குழந்தைகிட்ட கூட ஃபர்ஸ்ட்.
ஆ, அதான் பாப்பா பெருசு.
Thank you.
ஏன் 50 ரூபா?
பாத்தீங்களா, பெரிய பொண்ணு அதான் எனக்கு மட்டும் பெரிய வசதி. இதெல்லாம் ரொம்ப டூ மச்.
அப்படிலாம் இல்லை செல்லாம், சொல்கிறதுனால அப்பா.
ஏதோ எப்படி இருந்தாலும் நமக்கு பெருசு, அவ்வளவுதான்.
அப்படி இல்ல இல்ல செல்லம், உன் மனசு அப்பா சொல்லி திருப்திப்படுத்துறாரு. அக்கா பெரிய பொண்ணு இல்லையா, நீ சின்ன பொண்ணு தானே. என்னம்மா?
20 ருபீஸ் வாங்கிக்கிறாங்க.
அது கொடுங்களாமா, எனக்கு கொடுங்களாமா?
இப்போ உங்களுக்கு எவ்வளோ? உங்களுக்கு 50 ரூபா தான் தருவாங்க.
நீங்கள் போயிட்டு ஒரு பொழுது பண்ணுங்க போங்க, டைம் ஆகுது போங்க.
அது 20 இல்ல 200.
அட வேணாண்ணா. ஆ? உங்களுக்கு கொடுக்குறது இல்லையா?
போய் கால் விழணுமா?
ஆ, ரொம்ப.
செல்லம், அம்மா அப்பா காலை விழுங்க.
காலே விழாத, அவங்க வந்து
ஏய், நீ விழாத.
அம்மா, அது பண்ணக்கூடாது மாமா.
ஐயோ, என்ன இவங்கள விழுந்துடுறாங்க? என்னப்பா நடக்குதுங்க?
தீபாவளி வாழ்த்துக்கள் மாமா.
Thanks, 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 thank you, thank you.
மாமா முத்தம் வந்த பொண்ணு வீடியோ எடுக்க கம்முன்னு ஆயிட்டா.
அதான் அதான் எங்க மாமா மிஸ் பண்ணிட்டாரு.
வாப்பா வாச்சல், நீங்க வாங்க.
அப்ப கூட அவங்க அவங்க கப்பிள் கரெக்டா மேட்ச் ஆயிட்டு இருக்கிறாங்கப்பா.
நம்ம அவன் காலில் விழுந்து.
அம்மா, என்னத்துக்கா?
ஏ, போடு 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 போடு.
பொம்மா, நம்ம விழுந்து எழுந்ததுக்குலாம் அவன் காசு பத்தி பிளான் பண்றாங்க.
அட வச்சுக்கம்மா.
நீ குத்து, பொம்மைக்கு நீ குத்து, பொம்மைக்கு நீ குத்து, பொம்மைக்கு குத்து.
சரி, சரி.
ஆ, சரி, வாங்க.
நல்லா இருக்கு. நல்லா படிக்கணும்.
கிறிஸ்டி, ஏஞ்சல், நீங்க கூட எல்லாரும் 6 பேரும் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஹாய் டாடி, நான் இருக்கிறேன், மன்னிக்கியா?
சின்ன குட்டியா?
நல்லா நல்லா இருக்கணும், நல்லா படிங்க.
சரி சரி.
இப்பதான் முக்கியமான லைன்ல லைன்ல
யாரு?
இப்ப லைன்ல வாங்க, இப்ப லைன்ல வாங்க.
லைன்ல லைன்ல லைன்ல.
இப்படியாம்மா, இப்படியாம்மா.
ஒரு கல்லு தூக்கணும், அவங்க ரெண்டு கல்லு தூக்கணும்.
இப்ப நானா கொடுக்கலாமா?
இல்ல,
சின்ன பசங்க நான் உங்களுக்கு, பெரிய பசங்க அக்கா, மம்மி.
என்ன ஒருத்தர் ரூம்ல போய் போய் வராரு?
வாங்கிட்டு போறீங்க.
காசு எத்து எத்து உள்ள வச்சு வர்றாரு பொழுது.
ஹாப்பி தீபாவளி நண்பா.
Thank you நண்பா.
நாளைக்கு அம்மாக்கு பஸ் பார் கொடுத்துட்றா ஆபீஸ் போறதுக்கு.
எடுங்க.
ஆ வாங்கிட்டு.
தீபாவளி சொல்லலாம். ஹாப்பி மதியா தீபாவளி மதியா.
நிறையா ஐயோ.
அந்த
யாரா இவங்க? லேட் கமர்ஸ். டைரியில சைன் போடுங்க.
கும்பிட்டீங்களா?
சாமியெல்லாம் கும்பிட்டாங்க.
போலாமா?
கீழே பார்த்து சொல்லலாம்.
அம்மா அடி கீழே வைக்காத, கீழே வைக்காத, கையில் பிடிங்க. ம் ம் அம்மா மேலே வருது தஷி.
இது அரிக்கும்.
கையெடு.
தஷி திருப்போ, திருப்பு திருப்பு.
வெட்டிட்டுமா இதா? புரியுதா?
கட் பண்ணுறேன், கட் பண்ணுறேன்.
எட்டு மாதிரியா? எட்டு மணி நிறையா?
கட் பண்ணுங்கம்மா. Very good, super.
கொஞ்சம் அக்கா ஹெல்ப் பண்ணுங்க. ஹை.
தண்ணி தொக்கு போயிருப்பா அணக்குள்ள.
சூடான வேர்க்கடலை,
வேணுமா வீட்டுக்கு வாங்க. அட்ரஸ் சொல்கிறேன்.
போதுங்களா ரெண்டு பேருக்கும் வேர்க்கடலை? ஆளுக்கு ஒரு டப்பாவில் போதுங்களா? நைட் நம்ம பச்சையாக பார்த்தோம் இல்லை, அந்த வேர்க்கடலையை அவிச்சு சாப்பிட்டுருக்காங்க.
உங்களுக்கும் வேர்க்கடலை வேணும்னா அட்ரஸ் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. ஆக்கூர்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
எல்லாரும் இப்போ கரும்பு அறுவடை பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாவம் ஒரு பிள்ளை சாப்பிடாம தவிச்சுன்னு இருக்கு. இவர் கலக்கா, இவர் கரும்பு, அவர் கரும்பு வெட்டுறவர். இவர் கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்காரு. இங்க எவ்வளோ பெரிய கரும்பு, எவ்வளோ சின்ன சின்ன கரும்பு ஆக்கிட்டாங்க பாருங்க. இந்த பிள்ளை கையிலையும் கரும்பு கிடச்சிச்சு.
எனக்கு வந்து அறுவடை பண்ணி சாப்பிடணும். அதனால அப்பா கிட்ட கொடுத்து கட் பண்ண சொல்லி கட் பண்ணி
ஏய்.
இது வந்து வீட்டில் பூத்த ரோஸ் வந்து அக்கா வச்சுன்னு இருக்காங்க. அழகா இருக்குல்ல?
அழகுக்கு அழகு சேர்க்குறாங்க.
ஒவ்வொரு அங்கே போயிட்டு மூணு உட்காந்து உட்காந்து
10 சோடா சாப்பிட்டா கூட வேலைக்கு ஆகாது.
ஆமாப்பா, அன்னாடம் முடியும் போய் ஆனால் போ, இன்னைக்கு தான் நாளைக்கு போக போகிறாங்க.
சூர்யா பேசுறேன் பாய்ங்க, ஒத்தோட தெரியல. ஹலோ, இந்த முனியன் என்ன பக்கத்துலப்பா, சூர்யாக்கா பேசுறேன். ஆட்டோ வேணும் கொஞ்சம்.
நானே தான் லீவ் போட்டேன்.
எல்லாம் சோகத்தில் இருக்காங்க, வீட்டுக்கு கிளம்புறோன்னு சொல்லிட்டு சோகத்தில் அக்கா கிட்ட உரையாடிட்டு இருக்காங்க.
ஆனா நான் ஜாலியா இருக்கேன்.
ஏன்னா இவரு தான் ஆயா வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு.
குட்டி அக்காவையா? அக்கா ஆனுவல் லீவுக்கு வருவா அக்கா. மாமாவும் தம்பியும் பைக்கில் கிளம்புறாங்க. பாய். நாங்கள் காரில் கிளம்புறோம்.
பொம்மா பாய்டா. ஃபீல்.
நீ இப்பயே கிளம்புறதுனால I know feel. நான் கோவமாக இருக்கிற எல்லாருமே.
தான் மாமா பாவம் வெக்ஸாகி உட்காந்துட்டார். நாங்கள் ஊருக்கு கிளம்புறேன்ட்டு கோவமாக இருக்கார். நாளைக்கு போக சொன்னார், நாங்கள் இப்போவே கிளம்புறோன்னு சொன்னதுனால கோவமாக இருக்கார் எங்கள் மாமா.
அண்ட் ஃபைனலி நம்ம இப்போ வந்து அம்மா வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அம்மா
நல்லா யார்?
அண்ட் ஃபைனலி வந்து சூரியமாமா வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஆயா வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு ஆயா கூட ஏன்னா வந்து லிட்ரலி பார்த்தீங்கன்னா வந்து நேற்றுலேருந்து இந்த தீபாவளி பலகாரத்தை வந்து ஒரு டூ டேஸாக வந்து தாத்தாவும் மாமாவும் வந்து அம்மா வீட்டுக்கு அங்கே, அம்மா வீட்டுக்கு, அதாவது சின்னம்மா வீட்டுக்கு இங்கே அங்கேன்னு போயிட்டு இருந்ததால வீட்டில் வந்து சரியாக பாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதால் இப்போ போய் பாட்டிக்கு சர்ப்ரைஸ் பண்ணோம். சர்ப்ரைஸ் பண்ணிட்டு பாட்டி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு மார்னிங் இல்லை ஆஃப்டர்நூன் போல் வீட்டுக்கு கிளம்பி. ஓகே, இப்போ ஆன் the way to பாட்டி வீடு. என்ன அப்படின்னா ஸ்ரீ, நீ எப்படி இருந்தா ஆக்கூரில் சொல்லிருச்சா? Was a different experience on Deepavali. எப்போவுமே வீட்டில் ரெகுலராக இருப்போம். எழுந்துட்டு பட்டாசுலாம் வெடிச்சிட்டு நம்ம வீட்டில் எதாவது சாப்பிட்டு அப்படியே ஒரு டே ஃபுல்லாக போகும். ஈவினிங் போல் அத்தைலாம் வந்துருப்பாங்க. அவங்க அத்தை கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இதுதான் வந்து ரெகுலரான ஒரு தீபாவளி ரொட்டீன். இந்த வாட்டி வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். ஆற்றுக்கெல்லாம் போனோம், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.